ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மின்னாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை பகவான் பிரித்து கொடுத்துட்டார். கிரகங்களை வச்சு பகவான் வந்ததா, பகவானை வச்சு கிரகங்கள் வந்ததா, அது ஆராய்ச்சி இருக்கட்டும். அந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா, அது வேற. அது மாதிரி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலைகள். புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்காரகன், அறிவை வச்சு வேலை வாங்குறது. செவ்வாய் பவர், சனீஸ்வர பகவான் உழைப்பு, குரு பகவான் ஆசிரியர். இதெல்லாம் ஆசிரியர் தொழிலும் வேணுமானோ. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன தொழில் அப்படின்னா, மனுஷால அத்தனை பேரும், மனுஷால் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு. களத்திரம் அப்படின்னாலே மனைவி. எல்லாருக்கும் அது என்னன்னா மனைவி வந்தால் தான் ஒரு இது வரும், அதாவது வாழ்க்கை துணை. ஆக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கும்போது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான். தேவகுரு ரிஷபராசியில் அங்கேருந்து நேராக விருச்சிகத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அங்கே யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியில இருந்துட்டு ரிஷபராசியை பார்க்க போகிறார். ஆக ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்வையை பார்த்துக்கிறாங்க. யார்? தேவகுருவும் அசுரகுருவும். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக அளவில் கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு இது, குருங்கிறது ஞானம், ஆசிரியர், இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறி. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இரு, சந்தோஷமாக இரு, நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, நீ நல்லவனாகவும் இரு, கெட்டவனாகவும் இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ, அவ்வளோதான். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதனால தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. சில பேருக்கு சில விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அது ஏன் அப்படின்னா விசாகம் நாலாம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும். அதனால தான் இந்த சின்ன டேர்ம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பயிற்சி இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படிங்கும்போது மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறு எட்டு பன்னெண்டு. ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது ஒரு மறைந்த சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். மறைந்த சந்தோஷம் அப்படின்னா எப்போவுமே இந்த சொல்லுவாங்க, இனம் புரியாத சந்தோஷம்பாங்க. கவலையும் அப்படி தான், சந்தோஷமும் அப்படி தான். இனம் புரியாத கவலையில் இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரில, ஒரு டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிம்பாங்க சில பேர். சில பேர் வந்து சந்தோஷம் அதிகமாச்சுன்னா கூட எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ நடக்க போகிற மாதிரி இருக்குது, நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த எட்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி எட்டாவது இடம், எட்டாவது இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எதிர்பாராமல் கொடுப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதோட தாத்பரியம் புரியும், அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பதிவு ஸ்பெஷல் பதிவு போட்டு ஒன்று நல்லா பார்த்துருக்கீங்க, அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாருங்கோ. இப்போ மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு, அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதை பாருங்கோ. அதுவும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷல் பதிவு கிடையாதான்னு. கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட இதுதான், மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே நம்மளோட குழந்தைகள் தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இல்லை குறையணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையணும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஸ்பெஷல் பதிவு கொடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தினப்பலனில் உங்களுக்கு என்னென்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுங்கிறத நான் உங்க உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க. பார்க்கணும் அப்படிங்கும்போது ஃபோனில் வந்தீங்கன்னா என்னால் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அப்போ ஒரு ஃபோன் வந்ததுன்னா நான் பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கீழே டிஸ் இதில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரோலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, அதில் ஹாய் கொடுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வரும். நீங்கள் என்ன இது பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம்தான். என்ன அப்படின்னா உங்களோட ராசிநாதன், அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. பகைருண ரோகாதிபதினாலே இவர் வந்து என்னென்னா உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் கொண்டவர். எப்போவுமே சுக்கிரன் எல்லாருமே ரெண்டு ஆதிபத்தியம். அந்த ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கே சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம்தான் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அற்புதமாக முடியும். அதுவே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட அது சந்தோஷமாக சாப்பிடுவீங்க.
அதுமாதிரி ஒரு சினிமா பார்க்க போகிறீங்கன்னா சந்தோஷமாக போவீங்க. இந்த மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். ஆனால் என்ன ஒன்றுன்னா அடுத்த டியூவல் ரோல் என்ன, பகைருண ரோகாதிபதி சத்துருக்கள் இது உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு எப்போவுமே சத்துருக்கள் அப்படிங்கிறதுனால பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தால் போதும். சண்டை சச்சரவு இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்போது சந்தோஷம், ஆளுமை அப்படின்னு வரும்போது தான் சூரியன் செவ்வாய் இதெல்லாம் அடக்குமுறை இறங்கி போகணும் அப்படின்னா சனீஸ்வர பகவான் இப்படி வரும்போது நீங்கள் சந்தோஷம் மட்டுமே உங்களுக்கு அப்படிங்கும்போது சந்தோஷத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள், விலை உயர்ந்த பொருளை வாங்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே கடனை வாங்குவீங்க. அந்த கடன் சுமை இருக்கும். ஏன்னா பகை, ருணம், ரோகம், அதேமாரி வியாதியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகம்னா வியாதி, ருணம்னா கடன், பகைனா சத்ரு. ஸோ இந்த மூணுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட பகைரும் ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல ஆட்சி ஆட்சி அமைச்சு சூப்பராக உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு பவரை கொடுத்தார். கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஒரு வாய் வாய்ப்பை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பு, இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து அப்படியே வந்துட்டுருக்கீங்க. ரொம்ப அற்புதம். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்னா களத்திர ஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வையை ஏழாம் பார்வையாக வாங்கிக்கிறார். இவர் இங்கே இருந்துட்டு ஏழாம் பார்வையாக குருவை பார்க்க போகிறார். உங்களோட பகை கிரகம். ஸோ இந்த இடத்துல என்னென்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத ஒரு தன வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள் சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. வெளியில் எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வருவீங்க. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தை தந்தையார் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையார் எதிர்பாராமல் ஏதாவது ஒரு பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஜீவனம் விருத்தி அடையும். ஏன்னா ஜீவனாதிபதியோட நட்சத்திர சாரத்தில் தான் அந்த சுக்கிர பகவான் போகிறார். ஜீவனம் விருத்தி அடைஞ்சாச்சுன்னா சந்தோஷம் வரும். கையில் எவனுக்குமே காசே இல்லைன்னா அவங்க சந்தோஷம் எங்கே வரும் சொல்லுங்கள். இப்போ தீபாவளி வேறு வந்துட்டுருக்கு. கையில் காசு இருந்தால் தான் சந்தோஷமாக கொண்டாட முடியும் தீபாவளியை. கையில் காசே இல்லை அப்படின்னா கடனும் க வாங்க முடியல, கடனும் கிடைக்கல, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. அப்போ சந்தோஷத்துக்கு ஏது வாய்ப்பு? வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், அதனாலே சந்தோஷம் இருக்கும்.
அடுத்தபடியாக தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு உடன்பிறப்புகள் வழியாக சில நன்மைகள். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட உதவிகள் அட்வான்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க, பில் பாஸ் ஆகிடும். அதேமாரி எதிர்பாராத இந்த இன்சென்டிவ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நிறைய இடத்துக்கு போனஸ் உண்டு, போனஸ் வரும். ஸோ எதிர்பாராத அந்த பணமெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்து குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு இன்னொரு ஸ்பெஷல் பதிவு போடலான்னு இருக்கேன். என்னென்னா, உங்களுக்கு எதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஜீவனம் விருத்தி அடையும் அப்படின்னு. எப்போவுமே ஜீவனம் விருத்தி அடைஞ்சால் தாங்க, ஜீவனம் இருந்தால் தான் எப்போவுமே எல்லாம் சம்பாதிச்சா தான் பணம், பணம் வந்தால் தான் பிரச்சனைகள் தீரும். ஆக உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் அதே சமயம் பஞ்சமாதிபதியுமான புத பகவானோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணும்போது இந்த குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூல்லேருந்து இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எடுத்துன்னு வந்து காமிக்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது, நீங்கள் வரணும், பேரண்ட்ஸ் வர சொல்லியிருக்காங்க, சந்தோஷமாக இருக்கும். அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளை சாதனை பண்ணுவாங்க, அதுவே உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு பதக்கம் வாங்கினா உங்களுக்கு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி தனவரவு கிடைக்கும். அதேமாரி குடும்பத்தில் ஒரு மரியாதை இருக்கும் உங்களுக்கு. சாதாரணமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு குடும்பத்தில் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அந்த ஒரு அட்டாச்மெண்ட் மூலமாக மரியாதை இருக்கும் உங்களுக்கு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும். நிறைய பேர் இந்த சமூக இதில் இருப்பாங்க பணிகளில், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, ஒரு மரியாதை, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆஸ் யூஷுவல் மகாலட்சுமி, சுக்கிர பகவானாலே மகாலட்சுமி தான். அது ரிஷபராசிக்கு ஸ்பெஷல். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு நாட்களும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.